அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. அது இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. விருச்சக ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனோடு இணைகிறாரு. தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான உண்மையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசி சின்ன மூலம் பூராடம் உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம், அதாவது இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இட அதிபதி சூரியன் வந்து சஞ்சரிக்கிறாருங்க. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாரம் தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் ஐந்தாம் இடத்தில் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால மழை போல் வந்த துன்பங்கள் உடனே நீங்கி சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை விட்டு நகர்ந்து எல்லா இடையூறுகளையும் அடுத்த இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு தடுத்து விடுங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவை பெற்றுத்தர இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. இது கலைத்துறையினருக்கு ஆதாய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உயரதிகாரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. அலுவலக பணியாளர்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும். இந்த வாரத்தில் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக சனி சனி பகவானுடைய நிலையின் காரணமாகவும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம ராசியில் சூரியன் சனி பகவான் மகர ராசியை விட்டு கும்பராசியில் சஞ்சரிப்பது மிக நல்ல ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். சுகஸ்தானத்தில் ராகு குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால குழந்தைகளுடைய நலனில் அளவற்று நன்மைகள் ஏற்படுத்தி தருவாங்க. அதே மாதிரி தனுசு ராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள்ல பாடல் பெற்ற திருத்தல தரிசனமும் கங்கா நதி ஸ்தான பாக்கியமும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது மிகவும் சாதகமான ஒரு கிரக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சுக்கிரனும் குருவும் கொடுப்பதை ராகு விரயம் செய்ய கொடுங்க. பண வசதி திருப்திகரமாக இருப்பினும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காதுங்க. சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் மனக்கவலைகள் மனதை அரிக்கும் என கிரகநிலைகள் கூறுதுங்க. ஆனால் இந்த இருந்த வாரத்தில் என்ன மாதிரியான மனக்கவலைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்ப பிரச்சனைகள், மனதில் டென்ஷன் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த குடும்ப பிரச்சனைகள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மீனம் குரு பகவானுடைய ஆட்சி ராசியாக இருப்பதால ராகுவினுடைய தோஷம் பெருமளவில் குறையுதுங்க. குரு பகவானுடைய பார்வை அல்லது இதை இணைத்தல் ஏற்படுவதால ராகு மற்றும் கேது ஆகிய இரு நிழல் கிரகங்களுடைய வீரியம் குறைவாக தாங்க இருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வீண் செலவுகள் வீண் செலவுகளை தவிர்க்க முடியாதுங்க. ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் வருமானமும் கிடைப்பதால கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாதுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனை ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அண்மையுங்க. நண்பர்கள், நிறைய உறவினர்களுடன் பகையுணர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்டை வீட்டாருடன் விரோதம் ஏற்படுங்க. கூடுமான வரையில் தவிர்ப்பது நல்லது. ஜென்மராசியில் அமர்ந்துள்ள சூரியனால் அதிக அலைச்சலும் உடல் நலனில் பாதுகாப்பும் கவலையும் கைப்பணம் பல வழிகளிலேயும் விரயமாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. அன்றாட கடமைகள்ல திறமை அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளினாலும் சக ஊழியர்களினாலும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஊதிய உயர்வு ஒன்று கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. தற்காலிக பணியாளர்கள் அவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பின் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சென்ற தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் சுபத்துவ பாதையில அமர்ந்திருப்பதால இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய கிர கிளைகள் திறப்பதற்கு தேவையான நிதி சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வர்த்தக தொடர்புகள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபார அபிவிருத்திக்கு அவை பெருமளவில் உதவி புரியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. இதனால லாபம் அதிகரிப்பதால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் அவரது ஆட்சி வீடும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகவும் உள்ள துலாம் ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு அரிய வரப்பிரசாதம் என்றே கூற வேண்டுங்க. வருமானம் அதிகரிக்குங்க. வாய்ப்புகள் தேடி வருங்க. மக்களிடையே புகழ் ஓங்குங்க. சிலர் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க சாத்தியக்கூறுகள் முதலிய கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாவதால உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட அனைத்து நன்மைகளும் இந்த மாதத்திலும் உங்களுக்கு நீடிக்க இருக்குதுங்க. ராகுவிற்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் அரசியல் துறை மீது அதிகாரம் இருக்குதுங்க. அர்த்த சாஸ்திரம் விளக்கி இருக்குது. நன்மையானாலும் தீமையானாலும் ராகு உறுதியாக தயை தாட்சணமின்றி செய்வாருங்க. அதனால் தான் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என ஜோதிடக்கலை கூறியிருக்குது. அத்தகைய ராகு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய சாதகமான காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்காம் இடத்தில் உள்ள ராகுவும் ராசியில் உள்ள சூரியனும் பனிரெண்டில் உள்ள செவ்வாயும் எதிர்பாராத பண விரயங்களை செய்ய வைக்குங்க. எனவே செலவுகள்ல சிக்கனமும் கவனமும் தேவைங்க. புதன் பனிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெறுகிறாரு. எனவே ஏழு பனிரெண்டாம் பாவங்களை இணைப்பு பெறுகிறாருங்க. நட்பு வட்டாரங்களில் சிக்கல் ஏற்படுங்க. கணவன் மனைவி உறவுகள் கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பூவரசன் குப்பம் வரலட்சுமி நரசிம்மர் தரிசனம் உடனுக்குடன் பலனளிக்குங்க. இல்லாதவர்கள் வரலட்சுமி நரசிம்மர் படத்திற்கு அனுதினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து இரண்டு முறைகள் பலம் வந்து நமஸ்கரித்தாலே போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.